ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்கழி மாத தேய்பிறை பஞ்சமி வழிபாடு. மார்கழி மாதம் பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் தொடங்கி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் வரை பஞ்சமி திதி இருக்கிறது. பத்தொம்போது அன்று மாலை ஏழு மணிக்கு பூஜை அறையை வழக்கம் போல் அலங்காரம் செய்து விளக்குகளை ஏற்றி வைத்து விடுங்கள். ஒரு தாம்பூலத்தட்டில் வாங்கி வந்த நவதானியங்களை கொட்டி பரப்பி அதன் மேல் மண் அகல் விளக்கை வைத்து பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வாராகியை மனம் உருக வேண்டி கடன் தீர பிரார்த்தனை வைத்தால் நிச்சயம் கடன் சுமை தீரும். தீபம் எரிந்து முடிந்த பிறகு மறுநாள் அந்த நவதானியங்களை எடுத்து காக்கை குருவிகளுக்கு பசுமாட்டிற்கு சாப்பிட கொடுத்து விடலாம். இது முதல் பரிகாரம். உங்கள் வீட்டில் வராகியின் திருவுருவப்படம் இல்லை என்றாலும் வாராகி நினைத்து இந்த விளக்கு ஏற்றுபவர்களுக்கு கடன் சுமை நிச்சயம் குறையும். நவகிரகங்களால் வரப்படும் பாதிப்புகளும் விலகும். அடுத்து வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் பஞ்சமி திதி இருக்கிறது. இருபது பன்னெண்டு இர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு வழக்கம் போல் வாசலில் கோலம் போட்டு நிலைவாசலில் இரண்டு விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போ தீபம் ஏற்றி ஓம் வாராகி தாயின் பாதங்கள் பணிவோம் என்று சொல்லி உங்கள் வருமானம் பெருக வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்து கொண்டால் வருமானம் பல மடங்கு உயர்வதை கண்கூடாக பார்ப்பீர்கள். நினைத்தது நடக்க வாராகி சூட்சும வழிபாடு. மற்ற நாட்களில் செய்யக்கூடிய வழிபாடு முறைகளை மூன்று வாரம் செய்ய வேண்டும், ஐந்து வாரம் செய்ய வேண்டும் அல்லது தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் ஒரு முறை வழிபாட்டை மேற்கொண்டாலே அது பல்லாயிரம் முறை பரிகாரம் செய்த பலனை உங்களுக்கு கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த மார்கழி மாதம் வாராகியை வழிபடக்கூடிய சிறந்த நாள் இது. மேல் சொன்ன மிக மிக எளிமையான முறையில் வாராகியை வழிபடுங்கள், நல்லதே நடக்கும் என்ற இந்த தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி அன்னைக்கு பிடித்த பானகம் அல்லது உளுந்து வடை அல்லது சர்க்கரை பொங்கல், கருணைக்கிழங்கு ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை வைத்து, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கூட வைக்கலாம், ஏதாவது ஒன்றை வைத்து நெய்வேத்தியமாக இன்று வழிபடுங்கள். இன்று முடியாவிட்டால் நாளை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபடுங்கள்.
அவ்வாறு செய்தால் நமக்கு கடன் தொந்தரவும் இருக்காது, நவகிரகங்களால் வரும் ப பாதிப்புகளும் இருக்காது. மேலும் நம்முடைய வருமானம் பல மடங்காக பெருகும். இதை நாம் செய்து பார்ப்போம். ஜெய் சாய்ராம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.